போன வீடியோவில் மேல்நோக்கு லகரம் பல்லுக்கு பக்கத்தில் தொடும், பொது லகரம் கொஞ்சம் உள்ள தள்ளி தொடும், சிறப்பு லகரம் நாக்கு மடக்கும் போது உருவாகும்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நகர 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 வேறுபாடு. அதாவது ந, அந்த ந அப்படிங்கிறது நகம் சொல்லுங்க. நகம் நம்ம நாக்கு எங்கே தொடுது? பல்லுக்கு பக்கத்தில் தொடுது இல்லையா? நகம் அப்படின்னு சொல்கிறப்போ பல்லுக்கு பக்கத்தில் நம்ம நாக்கு தொடும் பொழுது உருவாகக்கூடியது நகம். தாக்கு அடுத்து வரக்கூடிய நா. அடுத்தது இரண்டு சுழி நா அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதை இரண்டு சுழி நான்னு சொல்லக்கூடாது, ரன் நகரம் அப்படின்னு சொல்லணும். ரன் நகரம், ர ந, கடைசி இரண்டு எழுத்து இருக்கு இல்லையா, மெய்யெழுத்துக்களில் இர் இன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இருக்கு அடுத்து இன் வருது இல்லையா, அதை ரன் நகரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம பேச்சு வழக்கில் இரண்டு சுழி நா அப்படின்னு சொல்லுவோம். அதை உச்சரிக்கும் பொழுதும் நம்ம நாக்கு வந்து பல்லுக்கு பக்கத்தில் தான் தொடும். மீன், மான் சொல்லி பாருங்க. மீன், மான். அப்போ நம்ம நாக்கு வந்து பல்லுக்கு பக்கத்தில் தொடும்போது தான் அந்த இரண்டு சுழினா அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்தக்கூடிய ரன் நகரம் உருவாகுது. அடுத்தது மூணு சுழினா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை மூணு சுழினான்னு சொல்லக்கூடாது, டன் நகரம் அப்படின்னு சொல்லணும். டன் நகரம் அதாவது இட்டுக்கு அடுத்து வரக்கூடிய இன், டாக்கு அடுத்து வரக்கூடிய நா, அதனால அதை டன் நகரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூணு சுழினா டன் நகரம் இருக்கு இல்லையா, அதை உச்சரிக்கும் பொழுது பொது நகரம் உச்சரிக்கும் பொழுது நம்ம நாக்கு எந்த இடத்துல தொட்டுச்சோ, அதாவது நம்ம மேல் அன்னத்தில் நடுவில் தொடும், அது தொடும்போது உருவாகக்கூடியது தான் டன் நகரம். நீங்கள் சொல்லி பாருங்க. மனம், மனம், நாக்கு வந்து பல்லு பக்கத்தில் தொட்டு பாருங்க, ரெண்டு சுழி நா வரும் மனம். அதே மூணு சுழி நா வச்சு சொல்லி பாருங்க, மனம். வேறுபாடு தெரியுதா? முதல்ல சொன்னது ரன் நகரம் மனம், அதாவது நம்ம மனசு. அடுத்தது நம்ம சொன்னது வந்து மனம், மனமாக இருக்குது, அந்த மல்லிகைப்பூ நல்ல மனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போது நத்தை, நத்தை அப்படின்னு சொல்கிறப்போ தன்னகரம் வரும். அதாவது தன்னகரம் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே முதல் எழுத்தாக மட்டும்தான் வரும், இடையில வராது. தன்னகரம், நகரம்னு சொல்கிறப்போ நா இருக்கு இல்லையா, அந்த நா வந்து முதல் எழுத்தாக மட்டும்தான் வரும், இடையில இறுதியிலையோ வராது. ஆனால் ரன்னகரமாகட்டும் டன்னகரமாகட்டும் முதல் எழுத்தாக வராது, இடையிலையோ இறுதியிலையோ தான் வரும். இறுதியில் கூட இன் இன் அப்படி தான் வரும், இடையில தான் வரும். அப்போது நத்தை சொல்லி பாருங்க, நத்தை, மனம், மனம். வேறுபாடு தெரியுதா? நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க அந்த வேறுபாடு நீங்கள் உணர்ந்து உச்சரிக்கும் பொழுது இந்த பிழைகள்லாம் வராமல் தவிர்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கிறது தன்னகரம், ரன்னகரம், டன்னகரம். டன்னகரம் சொல்லும்போது நாக்கு கொஞ்சம் உள்ள தள்ளி, அதாவது பொதுலகரம் உச்சரிக்கும் பொழுது எந்த இடத்த தொடுமோ.